விசிலு நீங்க தான் அடிச்சீங்களா? யாருக்கு? நமக்கா தான் அடிச்சீங்களா?
என்ன இப்படி ஒரு பாடிக்காடா?
டேய் சொக்கா, இந்த ஆள் இந்த இடத்த விட்டு இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அசையக்கூடாது. அப்படி மீறி அசைஞ்சாரு உன் இஷ்டம் போல 1 கிலோவோ அரை கிலோவோ புடுங்கிடு.
இதா எதா இருந்தாலும் பேசிட்டுக்கோ ப்ளீஸ்.
இல்ல இல்ல, நீதான் மன்மதராசனாச்சே. சாயங்காலம் வரைக்கும் நாய் கூட விசில் அடிச்சிட்டு இரு, அப்பதான் புத்தி வரும்.
இல்ல இல்ல,
டேய், அங்க பாரு, நம்ம மிலிட்டரி மாமா நாய் கிட்ட மாட்டிக்கிட்டாரு.
ஒண்ணும் பண்ணிடாத, நான் அமைதியா உட்காந்துறேன். மிலிட்டரிக்கார நிலைமை இப்படியா?
மாமா மாமா பயப்படாத, நான் இருக்கேன், இப்ப பாரு.
பிரமாதம்டா, எனக்கு கூட இப்படி ஒரு ஐடியா வரல பாரு.
ஆமா, பவனுக்கு உனக்கும் எதுக்கு சண்டை வந்துச்சு?
அது நான் குளிக்கிறதுக்காக ஆத்தங்கரைக்கு போயிட்டு இருந்தேன்னா பவுனு வந்து நீ வெளியூர்காரன், எங்க ஊர் ஆத்துல நீ குளிக்கூடாதுன்னு சொல்லிருச்சு.
அது எப்படி ஆத்துல யார் வேணா குளிக்கலாமே, அதுல என்ன வெளியூர் உள்ளூர்?
கரெக்ட், இதே வார்த்தை தான் நான் சொன்னேன். அதுக்கு தான் என் மேல நான் ஏவி விட்டுச்சு.
தப்பாச்சே. பவுனி என்ன உனக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லன்னு நினைச்சுக்கிச்சா?
அதானே.
டேய் வாங்க ஆத்தங்கரைக்கு போலாம், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துலாம். மாமா பயப்படாதீங்க, நான் இருக்கேன், வாங்க.
ஓகே வாங்க.
முருகான்னு அழைக்கவா, முனீஸ்வரான்னு அழைக்கவா, முண்டக்கண்ணி அம்மான்னு அழைக்கவா, என் கூர தெய்வமே உன்னை எப்படி அப்பா அழைக்கிறது?
யோ பாலு, என்னையா பாலு பாலு பாலு
பாலா? இனிமே நான் பால் வித்து புழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாளைக்கு முத்தம்மா வீட்டுக்கு போ, எருமை பால் கொடுப்பா, வாங்கிக்கோ.
ஐயோ என்னையா சொல்ற?
டீக்கடை, நேற்றைய வரைக்கும் என் நிலைமை வேற, இன்னைக்கு என் லெவலே வேற. இனிமே நான் உழைச்சி சாப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. மேல இருந்து கொட்டோ கொட்டு கொட்டுது. இத பார், ராஜா மாதிரி இப்படி ஆட்டிக்கிட்டே சாப்பிடுவேன். இனி என் உடம்பு வளையவே வளையாது. உன் மகள் வந்தாள் திகழ, உன் மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பால்காரன் வீட பொங்கும் தேனாக.